கையை உள்ளே வைப்பார்களா வெளியே வைப்பார்களா? உள்ளே வைப்பார்கள். ஆனால் அலெக்சாண்டர் சொன்னார், என் இரண்டு விரைத்த கைகளையும் சவப்பெட்டிக்கு வெளியே வைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அமைச்சர்கள் கேட்டார்கள், சவப்பெட்டிக்கு வெளியே எதற்கு வைக்க வேண்டும்? அலெக்சாண்டர் சொன்னார், உலகையே வென்ற மாவீரன் அலெக்சாண்டர் இந்த உலகத்தை விட்டு போகிற போது எதையும் எடுத்துக்கொண்டு போகவில்லை என்று உலகம் தெரிந்து கொள்ளட்டும் என்று சொன்னான். அதில் ஒரு இயற்கை ரகசியம் பாருங்கள். ஓஷோ சொல்லுவார், ஓஷோ ரொம்ப அழகாக சொல்லுவார், ஒரு குழந்தை உலகத்திற்கு வருகிற போது எதையோ கொண்டு வருவது மாதிரி என்ன பண்ணும், இப்படி வரும். நம்ம தான் இந்த பூமிக்கு வர்றப்போ என்னத்தையோ ஒன்றும் கிடையாது உள்ளுக்குள்ள, ஆனால் எதையோ கொண்டு வர்ற மாதிரி கையை மூடிக்கிட்டு வரும். ஆனால் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு விரைஞ்சிடும். அலெக்சாண்டர் சொன்னான், என் கைகள் இரண்டையும் வெளியே வைத்து விடுங்கள். மூன்றாவதாக சொன்னான், என் இறுதி ஊர்வலம் போகிற பாதையில் பூக்களுக்கு பதிலாக நான் வென்ற நாடுகளிலே இருந்து திரட்டி கொண்டு வந்த ரத்தினங்களையும் நவரத்தின கற்களையும் வைரக்கற்களையும் வீசி தெருவில் எறியுங்கள், அதன் மீது என் இறுதி ஊர்வலம் போகட்டும் என்று சொன்னான். ஞானத்தால் அரிஸ்டாட்டிலிடம் கற்ற மேன்மையால் இந்த மூன்றையும் அலெக்சாண்டர் தன் படைவீரர்களுக்கு ஆணையிட்டான். அவர் சொன்னது போலவே அவரது கைகள் சவப்பெட்டிக்கு வெளியே வைக்கப்பட்டது. அவருக்கு மருத்துவம் செய்த மருத்துவர்களே அவர் உடலை தூக்கினார்கள். அவர் வென்ற நாடுகளிலே பெற்ற பரிசுகளையும் நவரத்னங்களையும் நகைகளையும் பொற்குவிகளையும் அவன் போகிற பாதையெல்லாம் வீசி எறிந்தார்கள். இப்போது கூட நம் வீடுகளில் துக்கம் நடந்து முடிந்த வீடுகளில் இறந்தவரின் உடலுக்கு பின்னே போகிற பாதையில் பூக்களை போட்டுக்கொண்டு போவது வழக்கம். ஒரு நண்பர் கேட்டார், அப்படி மரியாதை செலுத்துவதற்காக போட்ட பூவை தரையில் போடலாமா, அதை மிதிப்பது நல்லதா என்று கேட்டார். இல்லை, தமிழர்கள் எதையும் சித்தத் தெளிவோடு செய்கிறவர்கள். இறந்தவனின் உடல் எரியூட்டப்படுவதற்காக இறுதி சடங்குகளுக்காக செல்லுகிற போது அந்த போகிற வழியெல்லாம் பூக்களை சிந்திவிட்டு போவதற்கு ஒரே காரணம், யாரேனும் தாமதமாக வந்தால் வந்தவருக்கு அந்த வீட்டிலே இருக்கிற பெண்கள் வழி சொல்ல முடியாது என்பதால் வந்தவன் வழி தேடி போவதற்காக இறந்தவன் எங்கே போகிறான் என்பதை இருப்பவன் இருப்பவனுக்கு சொல்லுவதற்காக போடுகிற காரியம் அது. அது பாதை காட்டுகிற வேலை. அது மட்டும் இல்லை, அழுவதில் கூட நான் நிறைவாக சொல்லி முடிக்க விரும்புகிறேன். அழுவதில் கூட பண்பாட்டு சிறப்பும் நாகரிகமும் மிக்கவர்கள் தமிழர்கள் மட்டும்தான்.
நான் முதலில் சொன்னேன், நீங்கள் மறந்து விடாதீர்கள். உலகமே மரணம் துக்கம் என்று கொண்டாடிய போது அதை பெருமை என்று கொண்டாடியவர்கள் யார்? தமிழர்கள். இந்த உலகத்திலேயே மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் நிரம்பிய இன்னும் மனிதர்கள் உயிர்ப்போடு பேசுகிற எழுத்தும் இலக்கணமும் கொண்ட ஒரே மொழி எது? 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 தமிழ். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது வடக்கே இருந்து வந்தாலும் சரி, தெற்கே இருந்து வந்தாலும் சரி, உலகத்தின் எந்த மூலையிலிருந்து யார் வந்தாலும் சரி, தமிழை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது, தமிழர்களை தவிர. ஒருவேளை அதுக்கு ஒரு இப்படி கதி வந்தால் அது யாரால வரும்? நம்மளால தான் வரும். ஏன்னா நம்மளால தான் படிக்க மாட்டேங்கிறான், நம்மளால தான் எழுத மாட்டேங்கிறான், நம்மளால தான் வாயை திறந்து பேச மாட்டேங்கிறான். பேசலைன்னா, எழுதலைன்னா, படிக்கலைன்னா ஒரு மொழி எப்படி உயிரோடு இருக்கும்? மொழினா முகவரி, மொழினா உயிர், மொழினா அடையாளம், மொழினா பண்பாடு. எவ்வளவு இருக்கு தெரியுமா மொழிக்குள்ள? அதனால தான் சொன்னேன், உலகத்திலே எல்லாரும் செத்துட்டா உட்கார்ந்து அழுதான், ஐயோ துன்பம்னா வெல்லப்பட முடியாததுன்னா தமிழன் தான் சொன்னான். அது பெருமை. நேற்று இருந்தார் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு போயிட்டேறா டேய். அப்படிதான் முடிசார்ந்த மன்னரும் முடிவில் பிடிசாம்பலாவர். யார் சொன்னா? தமிழன் சொன்னான். உறங்குவது போலும் சாக்காடு தமிழர்கள் சொன்னார்கள். அப்படியே இல்லை, இளவு வீட்டில் அழுதா, அதுல கூட தமிழன் பண்பாடு வச்சான். தெரியுமா உங்களுக்கு? ஒருவேளை வரிசை தப்பிய மரணத்தில், அப்படின்னா தெரியுமில்ல, வரிசை தப்பிய மரணத்தில் குழந்தை இறந்து போனால் ஒரு தாய் வயிற்றில் அடித்துக் கொண்டு அழுவாள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.